யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
அட அட அட, இப்படிப்பட்ட ஃபிகருங்களா? மாடர்ன் ட்ரெஸ்ல ஒரு ஃபிகர் கூட இந்த ஆஃபீஸில் பார்த்தது கிடையாது. பட் நம்ம டீம்ல இவ்வளோ மாடர்னான கேர்ள்ஸா? என் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
தினுசான கேள்விதாம்பா, துடிப்பான கால நிப்பா.
கடலேறும் கப்பல.
செம்ம ஸ்மார்ட்டா இருக்காரு. இவர் தான் நம்ம டீமா? இவ்வளோ நாள் இது தெரியாம போச்சே. ஏய், சூப்பரா இருக்கார்ல.
ஹாய்.
ஹாய். நான் கூட ஹாய்.
நீங்களா என் டீம்னு என்கிட்ட இன்ட்ரோவே ஆகல. நான் தான் ஆஃபீஸ்க்கு புதுசு, எனக்கு யாரையும் தெரியாது. பட் நான் ஜாயின் பண்ணோன்னு நீங்கள் எப்படியும் கண்டுபிடிச்சிருப்பீங்களா? நீங்களா வந்து என்கிட்ட இன்ட்ரோ ஆகிருக்கலாம்ல.
என்ன இப்படி வளைஞ்சுக்கிட்டு பேசுறான்?
இத்தனை நாள் இந்த ஆஃபீஸில் ஒரு ஹோப்பே இல்லாமல் ஒர்க் பண்ணேன். ஆனால் இப்போ உங்கள் ரெண்டு பேரை பார்த்த உடனே எனக்கு பெரிய ஹோப் கிடைச்சிருக்கு தெரியுமா?
எங்களுக்கு கூட பெருசா ஏதோ ஹோப் கிடைச்ச மாதிரி இருக்கு.
ச்சே ச்சே ச்சே, எவ்வளோ ஸ்மார்ட்டாக பேசுகிறீங்க, எவ்வளோ அழகாக இருக்கீங்க. ஐயோ, மாடர்ன் ட்ரெஸ்ஸு அதை விட அம்சமாக இருக்கேன்.
Thank you.
ஐயோ, நீங்கள் thank you சொல்லாதீங்க, நான் தான் thank you சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட டீம் மெம்பர்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ல. May know your name please?
I'm Reena. I'm Maina.
Maina Reena, எவ்வளோ ரைமிங்காக இருக்குது. ஐயோ, இந்த மாதிரி பேரை கூட நான் கேள்விப்பட்டதில்ல. அதையும் விட்டுட்டு ஒரு சில பேர்லாம் வச்சிருக்காங்களே பேர். ஐயோ. மைனா மைனா நெஞ்சுக்குள்ள வம்பு பண்ணுற, மைனா மைனா என்ன சொல்ல என்ன கொல்லுற, சொல்லு புள்ள என்ன ஆச்சு சொல்லாமலே மறைக்காத, நெஞ்சு மேல கைய வச்சு கண்ணால நீ சிரிக்காத.
Sir, I am really impressed for your song.
Song மட்டும்தானா?
No sir, your look, your handsome and your etcetera etcetera. என் நேம்ல இது சாங் இல்லையா சார்?
இருக்கு, நிறைய இருக்கு. பாடுறேன்னா.
பாடுங்க, நல்லா பாடுங்க. என்ன வேணா ஒரு ஸ்டேஜ் போட்டுக்கோங்க, பாட்டு கச்சேரி வைப்போமா?
ஐயோ மேடம் இருந்ததை மறந்துட்டோண்டி. Sorry ma'am.
ஏய், உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லைண்ணே, ஒரு பொண்ணுங்கள்ட்ட எப்படி பேசுறதுன்னு?
ஆமா, எனக்கு அறிவு இல்லை. இவளுக்கு தான் கடவுள் மொத்த அறிவையும் வச்சிருக்காரு. இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ட்டையும் பேசுனது உன் மூஞ்சிலே தெரியுது வயித்தெரிச்சல் என்னன்ட்டு. அப்படி இருக்கும்பொழுது இது பொறாம, இது பொசசிவ் அப்படின்னு ஒத்துக்க மாட்டா.
ஏய் என்ன
எப்படியும் நான் எது சொன்னாலும் நீங்கள் கோவப்பட தானே மேடம் போனீங்க. அதனால நீங்கள் கோவப்படுங்க, நான் எதுவும் ஆன்சர் சொல்ல விரும்பல.
திமிரு? என்ன திமிரு? அவ்வளோ திமிரு உனக்குலாம்.
அப்படியா மேடம் தெரிஞ்சது உங்கள் கண்ணுக்கு? நான் திமிரா இருக்கிற மாதிரியா தெரிஞ்சது?
போயிட்டியும்.
Thank you.
ஒரு டீம் ஹெட் கூப்பிட்டாங்களே, ஏன் கூப்பிட்டாங்க, எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு வந்து கேட்போம் இல்லாமல் கண்ணுக்கு எதிர்க்க ரெண்டு பொண்ணுங்களை பார்த்தோன்னே பல்ல இழிச்சிட்டு நிற்கிறேன்னே.
மேடம், கண்ணுக்கு எதிர்க்க எது பளிச்சுன்னு தெரியுதோ அதை தானே மேடம் பார்க்க முடியும். அந்த ரெண்டு பொண்ணுங்க தான் பளிச்சுன்னு தெரிஞ்சாங்க. ஒருவேளை பிளாக் சுடிதார் போட்டிருக்கிறதுனாலயான்னு தெரியல, நீங்கள் என் கண்ணுக்கு தெரியல மேடம்.
உங்க ரெண்டு பேருக்கு அறிவு இல்லைன்னா, உங்க ரெண்டு பேருக்கு அறிவு இல்லை. அவன் தான் ஒரு பையன் உங்கள்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான் அப்படின்னா நீங்களும் அவனுக்கு ஏற்ற மாதிரியே பேசுறீங்க.
சாரி மேடம், பட் அவர் பேசுனது வழிஞ்சு வழிஞ்சு பேசுகிற மாதிரிலாம் தெரியல, நல்லா தான் பேசினாரு.
பிள்ளைங்க நம்ம பர்ஃபார்மன்ஸுக்கு அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் போலயே.
எஸ் மேம், ஜஸ்ட் அவர் கொஷின் கேட்டாரு, நாங்கள் ஆன்சர் பண்ணோம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை மேம். அவரை ஃபஸ்ட் டைம் இப்போ தானே பார்க்குறோம். அவர் நம்ம டீமில் இருக்காரு, பட் பார்த்தது கிடையாது. அதனால தான் மேம் ஜஸ்ட் இன்ட்ரோ.
உங்களெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒர்க் பண்ணலாம், ஸோ டீமாக ஒர்க் பண்ணட்டும் அப்படின்னு நினச்சேன். பட் இவன் பேசுறத பார்த்தா உங்களெல்லாம் டீமாக உட்கார வச்சேன் அவ்வளோதான், ப்ராஜெக்ட் முடிக்கிறப்ப உங்களை வேற மாதிரி ஆக்கிடுவான்.
அடி பாவி.
உங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை முடிச்சிட்டிங்களா?
மேம் டுமாரோ கம்ப்ளீட் ஆகிடும் மேம்.
ஃபர்ஸ்ட் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாருங்கள். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சுதில்ல?
Yes ma'am.
Okay, leave it now. So extra பேசுறது, எக்ஸ்ட்ரா பார்க்கறது, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் இதெல்லாம் எங்கேயும் இருக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது. புரியுதா?
மேம்.
ஏன் புரியலையா? தமிழில் சொன்னது புரியலையா? Why do people on the team always have to be orderly and disciplined? Okay, I don't like unnecessary rambling like this. I don't like unnecessary talking to you. Understand?
Okay ma'am.
Go to your place, start your work.
இந்த மேம் எதுக்குடி இவர்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ கடுப்பாகுது? அழகா இருக்கார்ல, நம்மளும் அழகா இருக்கோம்ல, அதான் போறாம.
கேர்ள்ஸ் அப்புறமா வந்து பேசுகிறேன் என்ன, நீங்கள் எதுவும் worry பண்ணாதீங்க.
Gautham.
ஏறு கௌதமா சூப்பரா இருக்கே. ஆமால.
கேர்ள்ஸ். அறிவே இல்லையா உனக்கு?
ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்குலாம் அறிவு வேணுமா என்ன? எனக்கு பிடிச்சிச்சு, நான் பேசினேன், இதில் என்ன இருக்கு?
அப்புறம் இந்த பின்னாடியே இத்தனை வருஷமா சுத்துறேன், உன்னை தான் எனக்கு பிடிக்கும், உன்னை தான் நான் லவ் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு திரியறல்ல, அப்படி இருக்கிறவன் வேற பொண்ணை பார்த்து எப்படி சைட் அடிக்க மனசு வந்தது?
அடி வா. இல்லைக்கா மேடம், புரிஞ்சிருச்சு போல. இத்தனை வருஷமா நான் உங்க பின்னாடி சுற்றிருக்கேன், இத்தனை வருஷமா நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் உங்கள் காதில் ஏறி இருக்கப்போ.
இங்கே பாரு, நான் அப்படி சொல்ல வரல. இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தியே, அந்த பொண்ணு முன்னாடியே இப்படி ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறியே அப்படின்றதுக்காக தான் கேட்டேன். உன்னோட கேரக்டர் ஒஸ்ட்டுன்றதை சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த பாயிண்ட் எடுத்தேன். மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது.
ஓ அப்படி.
ஆமாம்.
சரி சரி, நம்பிட்டேன்னா?
நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் உண்மை. நான் அதுக்காக தான் பேசினேன்.
சரிங்க மேடம், நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் சொல்கிற ரீசனாக நான் நம்புகிறேன். போதுமா? என்ன எதுக்கு இப்போ கூப்பிட்டீங்க?
ஆல்ரெடி உனக்கு ஒர்க் அலைன் பண்ணியிருந்தேன், கம்ப்ளீட் பண்ணிட்டியா இல்லையா?
முடிச்சிருவேன் மேம் கிளம்புறதுக்குள்ள.
எப்போவுமே ஒர்க் கொடுத்தா ஃபாஸ்ட்டாக தானே பண்ணுவேன். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு ஏன் இவ்வளோ லேட்டு?
இல்லை மேம், லீவ் எடுக்கலாம்னு நினச்சேன். பட் என்னால் உங்களை பார்க்காம இருக்க முடியாது, அதான் ஆஃபீஸ் வந்துட்டேன்.
நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்கிற?
நீங்கள் கேட்ட கொஷினுக்கு தான் ஆன்சர் பண்ணுறேன்.
நான் ஒர்க்கை ஏன் ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு என்னை பார்க்காம இருக்க முடியாது, லீவ் எடுக்கலாம்னு நினச்சேன். இதெல்லாம் ஆன்சரா?
ஐயோ இல்லை மேம், எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால லீவ் எடுக்கலாம்னு நினச்சேன். பட் லீவ் எடுத்துட்டா உங்களை பார்க்க முடியாதுல்ல, அதான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். ஆஃபீஸ்க்கு வந்தாலும் உடம்பு ஒத்துழைக்கலல்ல, அதனால என்னால் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியல.
உடம்பு சரியில்லையா?
ஆமாம் மேம், ஃபீவர் மார்னிங் லைட்டாக தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதனால தான் கண்டினியூவாக சிஸ்டம் பார்த்து என்னால் ஒர்க் பண்ண முடியல, தான் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ண முடியல. பட் நான் கிளம்புறதுக்குள்ளே முடிச்சுட்டு கிளம்புறேன் மேம்.
ஃபீவர்னால் லீவ் எடுத்துட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
பரவாயில்ல மேம், நான் தான் சொன்னனே உங்களை பார்க்க முடியாதுல்ல, அதனால தான் வந்தேனே.
பைத்தியக்காரத்தனமாக பேசாதானே.
உங்களுக்கு அப்படி தான் மேம் தெரியும் பைத்தியக்காரத்தனமா, என்ன பண்ணுறது?
நான் தான் உனக்கு எந்த ரெஸ்பாண்டுமே பண்ண மாட்டேன்ல.
ரெஸ்பாண்ட் கிடைக்கும்னு நினச்சி நான் எப்பவும் உங்கள் பின்னாடி வரல மேம்.
தேவையே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத. உடம்பு முடியல அப்படின்னா வீட்டில் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துருக்கணும். தேவையில்லாமல் ஆஃபீஸ் வந்திருக்கக்கூடாது. ஸோ ஆஃபீஸ் வந்துட்டு தேவையில்லாமல் அதுக்கு ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணாத.
நான் பேசுறது இல்லை மேம், எல்லாரும் பேசுறதுமே உங்களுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் பேசுறதும் உங்களுக்கு ஆக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் பழகுறதும் ஆக்டிங் மாதிரி தான் தெரியுது. அது உங்களோட டிமெரிட் மேம், அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுல்ல. யார் எது பேசினாலும் யார் எது சொன்னாலும் அதை பற்றிலாம் திங்க் பண்ணக்கூடாது. உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீ அந்த விஷயத்தை பண்ணு. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படின்னா அந்த விஷயத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுன்னு என் அப்பா சொல்லுவார். அதை தான் நான் உங்கள் விஷயத்தில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குது பிடிக்கல, நீங்கள் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க பண்ணல, எனக்கு உங்களை பிடிக்கும் மேம், எனக்கு உங்கள் பின்னாடி சுற்றுறது பிடிக்கும் மேம், அதனால சுற்றிட்டு இருக்கேன்.
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
கேளுங்க.
எப்போவாது என்கிட்ட பேச வருவேன். அப்படி பேசுகிறப்ப கூட எந்த விஷயம் நான் சொன்னாலும் எங்கள் அப்பா இப்படி எனக்கு சொல்லியிருக்காரு, எங்கள் அப்பா இப்படி எனக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ எதுக்கு உதாரணம் சொன்னாலும் நீ உங்கள் அப்பாவை பற்றி மட்டும்தான் பேசியிருக்க, அம்மாவை பற்றி பேசி நான் கேட்டதே கிடையாது. ஏன் உங்கள் அம்மா உனக்கு எதுவும் சொல்லித்தர மாட்டாங்களா?
மேம், நீங்கள் கேட்குற கொஷின் கரெக்டு தான். ஆன்சர் சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை. பட் நான் ஆன்சர் சொன்னால் நீங்கள் நான் சிம்பதி கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிடுவீங்க, அதான் யோசிக்கிறேன்.
நான் இப்போ உங்ககிட்ட என்ன கொஷின் கேட்டேன், அதுக்கு நீ என்ன சிம்பதி கிரியேட் பண்ண போகிற?
மேம், எனக்கு எல்லா விஷயத்துலையும் எங்கள் அப்பாவே கைட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நான் ஆன்சர் சொல்ல விரும்பல ma'am.
I need answer Gautham.
Ma'am, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அந்த விஷயத்தை கேட்கும்போது எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வருது, அதனால நான் அப்படி பேசுகிறேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் கேட்ட கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சரும் தேவையில்ல.
அதான் ஏன்னு கேட்குறேன்.
மேம், நான் தான் சொல்லிட்டேனே, சீரியஸாக நான் ஆன்சர் சொல்ல தான் ஆசைப்பட்றேன். பட் நான் ஆன்சர் சொன்னால் நான் சிம்பதி கிரியேட் பண்ணுறேன்னு தான் மேம் நீங்கள் சொல்லுவீங்க.
சொல்ல மாட்டேன், சொல்லு. உனக்கு ஏன் உங்கள் அம்மா ஞாபகம் வரல பேசும்பொழுதெல்லாம்?
சரி ஓகே, இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்குறீங்க, அதனால தான் நான் ஆன்சர் பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு அம்மா இல்லை மேம்.
அம்மா இல்லையா?
ஆமாம் மேம்.
எங்கே அவங்க?
நான் பிறந்து ஒரு 2 வருஷத்தில் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துட்டு இருந்தது. ஸோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. கண்டினியூவாக திரும்ப திரும்ப ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருந்தது. எனக்கு ஒரு 5 வயசு இருக்கும். அப்போது அம்மா இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
ம், ஆமாம் மேம், இறந்துட்டாங்க.
இவ்வளோ நார்மலாக சொல்கிறேன்?
வேறு எப்படி மேம் சொல்ல முடியும்? அம்மா 5 வயசு வரைக்கும் எப்படி வளர்த்தாங்கன்னெலாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. பட் அது எனக்கு தெரியாத வயசு. 5 வயசுக்கு அப்புறம் அப்பா தான் மேம் வளர்த்தாங்க. அப்பா தான் எனக்கு அம்மாவும் அப்பாவும் எல்லாமாவும் இருந்தாங்க. அதனால் அப்பா அம்மா பாசத்தையும் சேர்த்து ஃபில் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் எங்கள் அப்பா கூட தான். எங்கள் அப்பாவுக்கும் என் கூட தான். அவருக்கு எப்பவும் ஏதாவது ஒன்றுனா நான் அம்மாவா அப்பாவா பார்த்துப்பேன். எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவர் அம்மாவாவும் அப்பாவாவும் பார்த்துப்பாரு.
அம்மா இல்லாமல் இவ்வளோ தூரம்?
உங்களுக்கு கூட தான் அம்மா இருக்காங்க. அந்த அம்மா கூட நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்களேன். உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் உங்கள் அம்மா இருக்காங்க தான். பட் அவங்க இருக்காங்கன்றதை நீங்கள் என்னைக்காவது உணர்ந்திருக்கீங்களா? அம்மா இருக்கிறவங்களே அம்மாவை பெருசாக மதிக்காம தான் இருக்காங்க. அம்மாவோட பாசத்தை பெருசாக மதிக்காம தான் இருக்காங்க. அம்மாவோட உணர்வுக்கு மரியாதை கொடுக்காம தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்குலாம் கடவுள் அம்மாவை கொடுத்து தான் வச்சிருக்காரு. எனக்கு அம்மா வேணும்னு நினைக்கிறேன். பட் கடவுள் என்கிட்டேருந்து பறிச்சிட்டாரே. அம்மா நம்ம லைஃப்லேருந்து போயிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம கூடவே இருந்து நம்மளை ஆளாக்கிட்டு இருக்க அப்பாவை நம்ம மறந்துட முடியுமா? அப்பாவை நம்ம கஷ்டப்படுத்த முடியுமா? அவர் தானே நமக்கு எல்லாமே பார்த்தாரு. அவர் தானே நம்ம இது வரைக்கும் வளர்த்து ஆளாக்கியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அம்மா மேலே வச்சிருக்கிற பாசத்தால் நான் அப்பாவை நோக்கடிக்க முடியாதுல்ல. பட் என்னால் இலக்கியா மேம் மாதிரி இருக்க முடியாதே. அப்பாவை அவங்களுக்கு பிடிக்கும், அப்பா ஏதோ சொல்லிட்டாங்க அதுக்காக நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்தையும் தாண்டி அம்மா கிட்ட நெருங்கினா கூட நம்ம பாசம் வெளியே வந்துருன்னு சொல்லிட்டு நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்குன அம்மாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து பேசாமலே அவங்கள கண்டுக்காமலே அப்படியே பேசுகிற டைம்லையும் அவங்கக்கிட்ட சிறு சிறுன்னு பேசிக்கிட்டு என்னால் இருக்க முடியாதே. கல் நெஞ்சமா? ஒரு அம்மா பாசம் என்னன்றது உணர்ந்து பார்த்தா தான் மேம் தெரியும். அதே மாதிரி ஒரு அப்பா பாசன்றது உணர்ந்து பார்த்தா தான் மேம் தெரியும். ரெண்டுத்து கூடயும் போட்டி போட முடியாது. ரெண்டுமே ஈக்குவலான பாசம் தான். ஒரு புள்ள கூட இருந்துக்கிட்டும் ஒரு அம்மா கிட்ட சரியாக பேசாமல் பழகாமல் கல் நெஞ்சமாக இருக்கிறதெல்லாம் அந்த அம்மாவுக்கு உயிரோடு இருக்கும்போதே அந்த பொண்ணு கொடுக்குற மரண தண்டனை. நீங்களும் உங்கள் அம்மாவை மட்டும் உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் தனியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அம்மா உங்கள் மேலே வச்சிருந்த பாசமே நீங்கள் அவங்கள வேணான்னு ஒதுக்குனப்போ அவங்கள கொன்றிருக்கும். புள்ள பாசம் வெளியில் வரும்பொழுதெல்லாம் புள்ளையா நாங்கள் இருக்கோம் தன்னு கார்த்தியும் ரோஹித்தும் போய் உங்கள் அம்மா கிட்ட நின்னதுனால தான் அந்த பாசத்தை அவங்க அவங்க ரெண்டு பேர் மேலே கொட்ட முடிஞ்சுது. அந்த பாசம் அவங்கள டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போகாமல் இருந்தது. அந்த பாசமே அவங்கள கொல்லாமல் இவ்வளோ நாள் இருந்துகிட்ருக்கு. அதனால தான் ரோஹித் கார்த்தி ரெண்டு பேர் கண்ணுக்கும் அவங்க அம்மாவை தெரிஞ்சாங்க. அம்மாவை பார்த்த அவங்க கண்ணுக்கு அவங்களோட பொண்ணு நீங்கள் தங்கச்சியாக தெரிஞ்சிங்க.
ஸோ அம்மா இருக்கிறவங்களே அம்மாவை மதிக்கிறதில்ல மேம். என்ன மாதிரி மதிக்கிறவங்களுக்கு அம்மா இருக்கிறதில்ல மேம். பட் என்ன தான் எனக்கு அம்மா இல்லை அப்படின்னாலும் எனக்கு வரப்போகிற ஒய்ஃப் எனக்கு அம்மாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவளுக்கு அப்பா இல்லைன்ற பட்சத்தில் அவளுக்கு நான் அப்பாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் கேட்டீங்க, நான் ஏதோ எமோஷ்னலாக பேசிட்டேன். ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட நான் இப்போ தான் எமோஷ்னலாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இதுக்கும் நீங்கள் சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுன்னு தான் பேர் வச்சிங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. அதை பற்றி நான் எதுவும் கேர் பண்ணிக்க போகிறது கிடையாது. எனக்கு நீங்கள் ஓகே சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும். ஸோ நான் உங்ககிட்ட சொன்ன டைம் முடிய போது, இன்னும் 3 டேஸ் தான் பெண்டிங். இதுக்கப்புறம் உங்களை எப்படி பார்ப்பேன், எப்படி பேசுவேன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் சொல்லணும்னு தோணுச்சு, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன். யாரை வேணாலும் லைஃப்பில் ஒதுக்கி வைங்க மேம், பெற்றவங்களை மட்டும் ஒதுக்கி வச்சிடாதீங்க. பிள்ளைங்களே பெற்றவங்களை ஒதுக்கி வைக்கிறத எந்த பெற்றவங்களாலையும் தாங்கிக்க முடியாது. அதுவும் அம்மா அப்பா ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு அம்மாவை ஒரு பொண்ணு ஒதுக்கிறதுக்கு ஒரு அப்பாவே காரணமாக இருக்கக்கூடாதுல்ல. அம்மான்றவங்க அப்பாவை விடவே ஒரு படி மேலே தான் மேம். ஸோ அப்பாவுக்காக அம்மாவை இழந்துடாதீங்க.
ஆமாம், இவ்வளோ நேரம் எல்லாரும் உள்ளே பேசும்பொழுது நீ எங்கே போயிருந்த? நீங்கள் தான் எது பேசும்போதும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அதனால தான் வெளியில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்குன்னு இல்லை கீர்த்தனா, எப்போ என்னோட விஷயம் பேசும்பொழுதும் உன்னை வெளியில தான் போக சொல்கிறோம், இல்லை ரூம்குள்ளே தான் போக சொல்கிறோம். ஆனால் நீ வெளியில் போன மாதிரியும் தெரியல, ரூம்குள்ளே போன மாதிரியும் தெரியலையே. அம்மா சொல்கிறத வச்சு பார்த்தா. ஆமாம், நீங்கள் வெளியில தான் போக சொல்கிறீங்க, ரூம்குள்ளே தான் போக சொல்கிறீங்க. அந்த ரூமும் வெளியில் இருக்கிற தூரமும் என்ன 1 கிலோமீட்டர் தூரமாக இருக்கேன். நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்க தானே செய்தே. காதுன்னு ஒன்று இருந்தால் காதில் விழ தானே செய்தேன். இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. அம்மா சொல்கிறாங்க கோவிலுக்கு அவரோட ஃபேமிலியை நீ கூப்பிட்டு வந்தியா? நீ எப்படி கூப்பிட்டு வர முடியும்? உனக்கு எப்படி தெரியும்? சொல்லுவேன், அதுக்கப்புறம் என்னை நீ திட்டலாம் கூடாது. சொல்லு ஃபஸ்ட்டு. நீ திட்ட மாட்டேன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. இல்லை, என்னால் கான்ஃபிடென்ட்டாலாம் அந்த பதிலை சொல்ல முடியாது. பட் நீ சொல்லி தான் ஆகணும், சொல்லு. உன் நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கேன்னு முன்னாடியே நான் கேட்குறேன்றதுக்காக நான் திட்ட மாட்டேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு பின்னாடி நீ திட்டினா தான் என் மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ நீ சொல்கிற பதில் எதுக்காக இருந்தாலும் கீர்த்தனா மனசை தேத்திக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால நான் உண்மையை சொல்கிறேன்னா. சொல்லு, உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். புரியல. உனக்கு இப்போது ஒரு 1 வீக்காக தானே இந்த மாதிரி மேரேஜ் நடந்த இன்சிடெண்ட்டில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது தெரியும். அப்படி உனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியும். உனக்கு ஃபஸ்ட்டு தெரியுமா? எப்படி தெரியும்? நீ அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள்லே நீ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்ச உடனே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இல்லை வேறு ஏதாவது வீட்டில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை உன் மனசில் வேறு யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக?
தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு ஆள் அனுப்பியிருந்தாங்க. அப்படி ஆள் அனுப்பினவங்க நார்மலாக வரல. நம்ம பாட்டியோட டிவி இருக்குல்ல, தாத்தா சென்டிமெண்ட் டிவி, அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புகிற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அப்படி வந்த ஆள் பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அப்போவே எனக்கு டவுட் வந்துச்சு, யார் டிரைவரு அட்வான்டேஜ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அப்புறம் ஒரு நாள் நீ கொடை நட்டு வச்சுட்டு போனல, அந்த கொடை பறந்துடுச்சு. அந்த கொடையை பிடிக்கிறேன்னு பாட்டியும் அம்மாவும் கொடை கூடவே பறந்துட்டாங்க. சொல்லு. அவர் தான் வந்து அம்மாவையும் பாட்டியும் காப்பாற்றினாரு. அப்படி காப்பாற்றினதுக்கப்புறம் தம்பி நல்ல வேளை எப்படிலாம் எங்களை காப்பாற்றிட்டீங்க, இந்த துளசி செடி கொடனா என் பொண்ணுக்கு உசுருன்னு அம்மாவும் பாட்டியும் சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இந்த துளசி செடிக்கிட்ட உட்காந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். நான் அந்த டைமில் வந்தேன்னா என்னடா இது அக்கா உட்காந்துருக்கிற மாதிரியே இவர் உட்காந்துருக்காரு, அப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்காரு இந்த துளசி செடிக்கிட்டேன்னு டவுட் ஆகி கிட்ட போய் நோட் பண்ண ஆரம்பித்தேன். அவர் மாட்டிக்கிட்டாரு. அப்படி அவர் மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட கொஷின் கேட்டேன், ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள், எங்கள் அக்கா மட்டும்தான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பா, நீங்கள் இந்த துளசி செடிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செடிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா, நீங்கள் வந்ததுலேருந்தே மெக்கானிக் மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டேன். அவர் எல்லாம் உண்மையை சொல்லிட்டாரு. எப்படி பாவமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுகிறேன், நீ இன்னசென்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கேன்டி. உன் வாழ்க்கையில் எனக்கும் அக்கறை இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது நானும் விசாரிக்கணும்ல. ஆமாம், என்னை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீட்டுக்கு டிவி மெக்கானிக்காக வந்தது ரோஹித் சாரா? ஆஹா, அது பெரிய மாமா. புரியல, பெரிய மாமாவா? ஆ, ரோஹித்ன்றது பெரிய மாமா. ஏய், அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல்ல, இதுக்கப்புறம் என்ன, ரோஹித் பெரிய மாமா தான். கார்த்திக் சாரா? அது சின்ன மாமா. கார்த்திக் சாரையும் தெரியுமா? தெரியும். அடி பாவி, டிவி மெக்கானிக்கு கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டேன்ல, அப்போ நான் நம்பாமல் இருந்ததுனால சின்ன மாமா அதான் கார்த்தி மாமாவுக்கு கால் பண்ணி என்னை நம்ப வைக்கிறதுக்கு பேச வச்சாங்க. அதுலேருந்து எனக்கு சின்ன மாமாவை தெரியும். அதான்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
ரோஹித் சாரும் வரல, கார்த்திக் சாரும் வரல, அப்போ மெக்கானிக்காக வீட்டுக்கு வந்தது யாரு? அது சொல்லு. அது மிஸ்டர் பிளாக். மிஸ்டர் பிளாக்கா? ம், அது யாருடி, எனக்கு தெரியாதே. மிஸ்டர் பிளாக் வந்து உனக்கு தெரியும், ரோஹித் மாமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரோஹித் சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சஞ்சய் சாரா? ம்.
யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்?
ஏய், எல்லாரையும் தெரியுமா உனக்கு? தெரியும். எப்படிடி? அது இந்த உண்மைலாம் மிஸ்டர் பிளாக் மூலயமா தெரிய வந்துச்சா கோவிலில். அதுக்கப்புறம் ஒரு ஹெல்ப்பு கேட்டாங்க. அந்த ஹெல்ப்பை நான் பண்ணேன். அப்போ தான் கார்த்தி மாமாவை பார்த்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. என்ன ஹெல்ப்பு கேட்டாங்க? அது ரோஹித் மாமா பர்த்டே வந்துச்சுல்ல, பர்த்டே அப்போது ரோஹித் மாமாவுக்கு சர்ப்ரைஸாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தாலி கட்டின ஒய்ஃப் யாருன்னு அன்னைக்கு தான் அவர்கிட்ட சொன்னாங்க. அன்னைக்கு அவரையும் உன்னையும் பேச வைக்கலான்னு தான் பிளானு. அதுக்காக ரோஹித் மாமா கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. உன்னையும் கோயிலுக்கு கூப்பிட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆல்ரெடி எங்கள் அக்கா போன வருஷம் இந்த டேட்டில் கோயிலுக்கு போனால் இந்த வருஷமும் எங்கள் அக்கா கோயிலுக்கு வருவா எப்படியும். எனக்கு தெரிஞ்சு மாமாவோட பர்த்டே எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். அதனால் வெயிட் பண்ணுங்கள், அவளாக கோயிலுக்கு வரலான்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நான் கூப்பிட்டு வர ட்ரை பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் அன்னைக்கு நான் கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீ கோவிலுக்கு கிளம்பிட்டேன். அதனால கூட நானும் வரணும் உன் கூட வந்துட்டேன். அம்மா சொல்கிற மாதிரி அப்பா மாதிரியே இந்த பட்டையை போட்டுக்கிறேன்னு அப்படியே அம்மாஞ்சி மாதிரியே இருக்க. ஆனால் அப்பா நல்லவர், அவரை உன் கூடலாம் கம்பேர் பண்ண முடியாதுன்னு. அவர் வேற, அவர் போடுற பட்டையை மட்டும் நீ போட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்துறேன்னா. அப்படிலாம் சொல்லாதக்கா, எனக்கு பட்டை போடுறது பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இந்த பட்டைக்கு பின்னாடி அம்மாஞ்சித்தனமோ ஃப்ராடுத்தனமோ இல்லைன்னா. சொல்லு சொல்லு, இன்னும் நிறைய சொல்லுவ போல, சொல்லு. நீ தான் அந்த பொண்ணுன்னு ஃபஸ்ட்டு ரோஹித் மாமா கிட்ட சொன்னாங்களா? அன்னைக்கு தான் ரோஹித் மாமாவுக்கு கார்த்தி மாமா கிஃப்ட் கூட கொடுத்தாரு. உங்கள் கல்யாண ஃபோட்டோலாம் பார்த்துருக்கியா? சொல்லு. அப்புறம் ரோஹித் மாமா உன்னை பார்த்து பேசலான்னு வந்தார். நான் தான் சொன்னேன், எப்போவும் அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு இந்த மரத்துக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன் அந்த துளசி கூட. எங்கள் அக்கா அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா, அந்த லொக்கேஷன் கரெக்டாக இருக்கும், போய் பேசுங்கன்னு சொன்னேன். மாமா உங்ககிட்ட பேச வந்தார். ஆனால் நீ ஏதோ பேசுனியா, அதை கேட்டு அப்செட் ஆகி வந்துட்டாரு. அப்புறமா நான் இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, அதனால தான் அன்றைக்கி அந்த துளசியை வச்சு தண்ணியிலலாம் மிக்ஸ் பண்ணி என் வாயிலேருந்து ஏதோ வார்த்தையை பிடுங்க பார்த்தாரா? ம், என்ன சொல்கிறேன்? இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, நீ சொல்லுண்ண. அதான் அன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல முடியலையா, அதுக்கப்புறம் ஏதாவது கேப் கிடைக்குமான்னு சொல்லிட்டு உன்னை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கார்த்தி மாமா கிட்ட நான் ஃபோனில் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவிலில் பார்த்தேன். ரோஹித் மாமாவையும் அன்றைக்கி ஃபஸ்ட்டு கோவிலில் பார்த்தேன். ஆனால் ரோஹித் மாமா உன்னை பார்த்த அதிர்ச்சியில் என்கிட்ட பேசவே இல்லை. அப்புறம் நானும் ரோஹித் மாமா கிட்ட பேசல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் துளசி கிட்ட பேசுவாராமா, அதே மாதிரி நீயும் பேசுவியான்னு கேட்டார். அதுக்கு மேடம் என்ன சொன்னீங்க? உண்மையை சொன்ன. என்ன உண்மையை சொன்னீங்க? எங்கள் அக்காவும் துளசி கிட்டலாம் பேசுவா. அவ வெளியில் இருக்கிற துளசி மாடம் அப்படி இல்லை, நைட்டு எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் மொட்டை மாடியில் துளசியை வச்சு பேசிக்கிட்டு இருப்பா, தூங்கவே லேட் ஆக்கிடுவா அப்படின்லாம் சொன்னனே. அதுக்கு அவர் என்ன சொன்னார்? அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற உங்கள் அக்காவை நான் பார்க்கணும், அதனால நீ எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டார். அப்போ இந்த மொட்டை மாடிக்கு அவர் ஏறி வந்து உக்காந்துருக்கிறது எனக்கு தான் ஃபோன் பண்ணார். நான் தான் அவருக்கு மொட்டை மாடிக்கு எப்படி போகணும்னு ஐடியா கொடுத்தேன், ஏணி கூட கொடுத்தேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
<laughs> அண்ணா எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியுமா நீ? மாமா அண்ணா உன்கிட்ட அட்வான்டேஜாக ஏதாவது பேசினாரா? அட்வான்டேஜாக நடந்துக்கிட்டாரா சொல்ல? அவர் மாட்டுக்கு ஓட்டு மேலே உட்காந்து பார்த்துட்டு போயிட்டாரு. பாவம், அவரே 2 நாள் ஓட்டு மேலே உட்காந்துருந்ததுல சளிலாம் பிடிச்சிக்கிச்சு தெரியுமா? நான் கூட அம்மா கிட்ட கஷாயம்லாம் வைக்க சொன்னேன், எனக்கு சளி பிடிச்சிருக்குன்னு. அந்த கஷாயம் மாமா வந்ததுக்கப்புறம்லாம் நான் அவருக்கு கொடுத்தேன் தெரியுமா? ஓ, அப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட்டும் நீங்களே பார்த்துட்டீங்க? ஆமாம். அப்புறம் மாமா இல்லை? சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் மாமாவும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணீங்க? அதுக்கப்புறம் மாமா உன்னை பெங்களூர் கூப்பிட்டு போனார். மாமா பெங்களூர் கூப்பிட்டு போனாரா? அப்போ அன்னைக்கெல்லாம் உன்னை தெரிஞ்சுக்கிட்டே தான் தெரியலன்ற மாதிரி என்கிட்ட இது யார் அப்படின்னு கேட்டாரு, அப்படிதானே? அப்படி கேட்டாரா? ஆனா என்ன பைத்தியமாக்கிருக்கீங்கன்னு எல்லாரும் சேர்ந்து? அப்படிலாம் இல்லை, உன்கிட்ட எதா இருந்தாலும் நிதானமாக பேசணும், நிதானமாக சொல்லணுன்றதுனால மாமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மாமா மேலே குறை சொல்லாதானே? அப்போ பெங்களூருக்கு போனது ப்ராப்ளம் ஆனது, நான் 2 நாள் வராமல் இருந்தது, இதெல்லாம் வீட்டில் யாருமே எந்த கொஷினும் கேட்காம இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் சமாளித்தது யாரு? சொல்ல போனால் நான் ஃபோன் கூட பண்ணி வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் மாமா தான் எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி உனக்கு யாரோ ட்ரிங்க்ல இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டாங்க, கடத்திட்டாங்க, அக்கா மயக்கத்தில் இருக்கா, அவள் கால் பண்ணா வாய்ஸ் மெசேஜ் அமிச்சா அப்படின்னு சொல்லி சமாளின்னு. நான் தான் 2 நாள் நீ எனக்கு கால் பண்ணேன்னு சொல்லி அம்மா பாட்டி அப்பாவெல்லாம் சமாளித்தேன். ஏய் தலை சுத்துதுடி இதெல்லாம் கேட்டா. அப்போ அதனால தான் 2 நாள் கழிச்சு நான் வரும்பொழுது யாருமே எதுவும் ரியாக்ட் பண்ணாமல் பரவாயில்லம்மா பரவாயில்லம்மான்னு சொன்னாங்களா? ஆமாம். அதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ்லேருந்து வந்தியா, அப்பா கிட்ட பேசணும்னு சொன்னியா? அப்போ கூட மிஸ்டர் பிளாக் கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் அக்கா ஏதோ உண்மையை சொல்ல வந்திருக்காங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லு, அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண முடியும்னு சொன்னார். அதனால் நீ அப்பாவும் பேசுனது ஃபுல்லாக நான் தான் சொன்னேன். அப்புறம் அவர் முடிவெடுத்து கோவிலுக்கு கூப்பிட்டுட்டு வந்தார் மாமா ஃபேமிலியெல்லாம். மாமாவுக்கு தெரியாது அவங்க ஃபேமிலி வந்ததெல்லாம், மிஸ்டர் பிளாக் தான் கூப்பிட்டு வந்தார். அப்புறம் நான் நம்ம ஃபேமிலியை கூப்பிட்டு போனேன். எல்லாரும் பேசி எடுத்து முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கே தெரியாமல் தான் வீட்டுக்கு வந்தாங்க. பேசினாங்க. நல்ல வேளை எதுவும் பிரச்சனை ஆகாமல் முடிஞ்சிருச்சு. இல்லை கீர்த்தனா, உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? அப்பாவுக்கு என்ன ஆகும்? அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, எப்படி எடுத்துப்பாரு? அவருக்கு திடீர்னு ஷாக் கொடுக்குறமே, அவரோட உடம்பு கண்டிஷன் என்னன்னு உனக்கு தோணலையா கீர்த்தனா? இவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்னா யார்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணாமல் நீ பண்ணுவியா? எனக்கு தெரியும் அப்பாவுக்கு அட்டாக் வந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். பட் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு விஷயத்தை மூவ் பண்ணும்போது அப்பாவுக்கு எதாவது ஆகாதுன்னு எனக்கு தெரியும். சொல்ல, அப்பாவுக்கு ஏதாவது ஆகும் ஆகும் அப்படின்னா எங்கள் அக்கா வாழ்க்கையை யார் பாப்பா? ஏய் எனக்கு இப்போ இல்லைக்கா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ அப்பா கிட்ட சொன்ன பாரு ஊரில் இருக்கும்பொழுது, அப்போவே எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயில்ஸ் யார்ட்டையும் கேட்கக்கூடாதுன்னு வெயிட் பண்ணேன். ஒரு ஒரு நாளும் நீ அழுவும்போது நான் பார்த்துருக்கேன்க்கா, நிம்மதியே இல்லாமல் தூக்கமே இல்லாமல் நீ இருந்ததை நான் பார்த்துருக்கேன்க்கா. எங்கள் அக்காவுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சிடாதான்னு தேடிக்கிட்டு இருந்தேன்க்கா. அப்படி கிடைச்ச வழி தான் வீட்டுக்கு டிவி மெக்கானிக்காக வந்தவர். அவர் மூலயமா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணேன். உன் மனசுலையும் மாமா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசி வரைக்கும் உன் மனசில் விருப்பம் இருந்துச்சா இல்லையான்ல எனக்கு தெரியாது. நீ மாமா கிட்ட எதையுமே சொல்லலை. சரி, இதுக்கப்புறமும் விட்டால் சரி வராதுன்னு தான் வீட்டில் இருக்கிறவங்க மூலயமா மூவ் பண்ணேன்.
அவங்க சொன்ன எல்லாத்துக்கும் நான் சம்மதிச்சேன். அப்பாவுக்காக யோசிக்காம இல்லைக்கா, அப்பாவை பற்றி யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நீ மொத்தமாக பயந்துக்கிட்டு அப்பா கிட்ட எதையுமே சொல்ல மாட்ற. அதனால தான் நான் மூவ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. நானும் எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு செய்ய போகிற எல்லா விஷயத்துலையும் எங்கள் அப்பாவை எதுவும் பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே தான்க்கா பண்ணேன். அப்படி அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு எனக்கு மட்டும் என்ன இல்லையாக்கா? சொல்லப்போனால் கார்த்தி மாமா ஒரு படி மேலே போகி இந்த விஷயத்தை மூவ் பண்ணுறோம், ஸோ அப்பாவுக்கு ஏதாவது ஆனால் உடனே அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் கிட்ட கூட பேசி கன்சல்ட் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுங்கள், உடனே தான் அவருக்கு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா அதை அவர் மனசு அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி கவுன்சிலிங்லாம் வாங்கிட்டு வந்தார். கார்த்தி சாரா? ஆமாக்கா, அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு தான் இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி அப்பாவுக்கு உண்மை தெரியறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மிஸ்டர் பிளாக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்ல ஒரு ஜோசியர், அவரை கூப்பிட்டுட்டு எதர்ச்சியாக அப்பா கிட்ட உண்மையை சொல்கிற மாதிரி சொல்ல வச்சார். அப்பாவுக்கு நீ சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாள் முன்னாடியே அப்பாவுக்கு உனக்கு கல்யாணம் ஆன விஷயம், யார் கூட கல்யாணம் ஆச்சுன்ற விஷயம்லாம் தெரியும். அப்பாவும் உன்கிட்ட பேசணும்னு சொன்னது அந்த விஷயத்தை பற்றி தான். ஆனால் நீ இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லலை, அம்மா பாட்டிக்கிட்ட மட்டும் அந்த விஷயத்த சொல்லிட்டு விட்டுட்டாரு. ஏன் அப்படி அப்பா கிட்ட ஜோசியரை பேச வச்சாங்க அப்படின்னா, ஜோசியர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசிட்டார் அப்படின்னா அப்பா மனசு அதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீ சொன்னால் அது பெரிய ஷாக்காக அப்பாவுக்கு இருக்காது. அதனால தான் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னோட கல்யாண வாழ்க்கையை உனக்கு அப்பாவுக்கும் புரிய வைக்க எல்லாரும் ட்ரை பண்ணோம். எனக்கு எங்கள் அக்கா நல்லா இருக்கணும், அதே மாதிரி எங்கள் அப்பாவும் நல்லா இருக்கணும். எங்கள் அக்கா 2 வருஷம் ஆகுது சிரிச்சு, அவள் சிரிச்சு நான் பார்க்கணும். என்னதான் அம்மா என்கிட்ட நல்லா பேசினாலும் எல்லாம் பண்ணாலும் எனக்கு எங்கள் அக்கா தானே அம்மா மாதிரி இருந்தா. இது வரைக்கும் எங்கள் அக்கா தானே நான் அம்மா மாதிரி எல்லாமே பண்ணி படிக்க வைக்கிறா, பார்த்துக்கிறா. அப்படி இருக்கிற எங்கள் அக்கா இப்படி இருக்கிறத என்னால் பார்க்க முடியாது. அதுவும் பெங்களூர் நீ போனப்போ உன் கழுத்தில் தாலி இருக்குன்னு மாமா பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார். தெரியுமா உனக்கு? தெரியும். அப்படி தாலி இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் அக்கா இப்படி ஒரு வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காளே, அந்த வேதனையை சரி பண்ணணும்னு இப்போ சரி பண்ணிட்டோம். ஓரளவு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எங்கள் அக்கா சந்தோஷமாக இருக்கணும், அதை நான் பார்க்கணும். மாமா மாதிரி ஒருத்தரும் கிடைக்க மாட்டார், மாமா குடும்பம் மாதிரியும் கிடைக்காது. மாமாவுக்கு கிடைச்ச தம்பி மாதிரியும் அண்ணா நீ நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. மாமாவுக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு மாதிரியும் நம்ம ஃப்ரெண்டுக்காக என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம்னு எடுக்க மாட்டாங்க. மாமா லைஃப்பில் இருக்கிற எல்லாருமே பெஸ்ட்டுக்கா. அந்த பெஸ்ட்டான ஃபேமிலியில் எங்கள் அக்காவும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் எல்லாரும் சொன்னதுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷனை சொன்னேன். கீர்த்தனா, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும், எனக்கு நல்லா வாழ்க்கை அமையணும்னு நீ நினைக்கிறல்லக்கா. அப்படி எங்கள் அக்கா நல்லா இருக்கணும், அக்காவா அம்மா ஸ்தானத்தில் இருக்கிற என் அக்கா நல்லா இருக்கணும் நான் நினைக்கக்கூடாதா? கீர்த்தனா, இதுக்கப்புறம் அப்பா நல்ல முடிவு தான் எடுப்பாருன்னு எனக்கு தெரியும்க்கா. நீ சந்தோஷமாக இருக்கணும்க்கா.
உலகம் எந்தன் உலகம் எங்கும் இவளே வந்திடுவாள். உயரம் கொஞ்சம் வளர்ந்த போதும் குழந்தை என்றிடுவாள். உள்ளங்கையில் பாசம் வைத்து உணவை தந்திடுவாள். உறங்கும் போதும் உறங்காமல் என் அருகில் நின்றிடுவாள். இவள் போலே இவளைப் போலே வாழ்வில் நண்பர்கள் இல்லை. மறுஜென்மம் வந்தால் கூட நான் தான் இவளின் பிள்ளை. என்றும் என்றென்றும் இவள் சொந்தம் வேண்டும் கண்ணில்.